எல்லா குழந்தைங்களுக்குமே பாஸ்தானா ரொம்பவே பிடிக்கும். எப்பவுமே நம்ம பாஸ்தாவில் காரம் மசாலாலாம் போட்டு ஸ்பைஸியாக தான் பண்ணி கொடுப்போம். ஒரு முறை இந்த மாதிரி பாஸ்தா பாயசத்தை பண்ணி கொடுத்து பாருங்கள். அடிக்கடிக்கு இதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு 1 கப் அளவு பாஸ்தா எடுத்துக்கணும். 3 கப் அளவு தண்ணி ஒரு பாத்திரத்தில் விட்டு தண்ணி நல்லா கொதிச்சதும் பாஸ்தாவை போட்டு ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததும் இதை வடிகட்டி எடுத்துக்கணும். வேறு ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்டர் அளவு பால் விட்டு தண்ணி விடாமல் நல்லா கொதிக்க விட்டுடணும். இது நல்லா கொதிச்சதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாஸ்தா, 1/4 கப் அளவு சர்க்கரை, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு நல்லா சுண்ட காய்ச்சிடலாம். முந்திரி திராட்சையை வறுத்து இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கணும். எந்த ஸ்வீட் பண்ணாலுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால் அப்படியே உப்பு சேர்த்திங்கன்னா பால் திரிஞ்சு போயிடும். அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணும்போது மேலே தேங்காய் துருவல் போட்டு கொடுத்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், க்ரீமியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.